நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாத கன்னி ராசி மாத பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலையை ஆராயும் போது மாத துவக்கத்திலேயே வந்து உங்களுடைய ராசிநாதன் அவரே ஜீவனாதிபதியான புதனாகப்பட்டவர் உங்கள் ராஜ யோகாதிபதி ரெண்டு ஒன்பது கூடையவன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் வந்து மறைவது கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டு அனுப்பும் வேலை கிடைத்து அதன் மூலம் வந்து மாத விசா கிடைத்து வேலைக்கு வந்து செல்ல போகிறீர்கள். உங்கள் ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டாம் இடம் வலுத்து இருப்பவர்கள் சரராசியில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்துபவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தில் சனி இருப்பது நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கிலிருந்து விடுதலை உங்களுக்கு சனி பகவான் சாதகமாக இருக்கிறார். தனஸ்தானத்தில் கேது இருப்பது அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு நாலுக்கு ஏழுக்கு அதிபதி பாகிஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார் குரு பகவான் குரு பெயர்ச்சியால். எனவே நீங்களே புத்துணர்ச்சியா மன உறுதி தைரியம் தன்னம்பிக்கையுடன் வந்து இருக்க போகிறீர்கள். ஒரு ராசிநாதன் புதனாகி அவர் ரெண்டு ஒன்பது கூட எட்டில் மறைந்தாலும் அவர் வந்து சனியின் பார்வையில் இருப்பது கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து பதினேழாம் தேதி வரை வந்து இருக்குங்க. அது காரணம் உங்கள் ராசிக்கு அதிபதி அவரே வந்து ஜீவனாதிபதியாகவும் வருகிறார். அவர் வந்து எட்டாம் இடத்தில் வந்து சனியின் பார்வையில் போய் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை. அவர் வந்து ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனுடன் வந்து சேர்ந்திருக்கிறார் மாத துவக்கத்திலேயே. ஐந்தாம் தேதி வைகாசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு ரிஷப சுக்கிரனாக வந்து பாக்கியாதிபதி பாகிஸ்தான் கண்டிப்பா மாத துவக்கத்தில் வந்து வைகாசி ஒன்று முதல் ஐந்து ஐந்தாம் தேதி தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு போய் ஜீவனாதிபதி வந்து அவர் வந்து எட்டாம் இடத்தில் இருப்பதும் அவர் சனியின் பார்வையில் வந்து இருப்பதும் ஜீவனம் பொருளாதாரம் எல்லாம் வந்து சொந்த தொழில் செய்வதற்கு கண்டிப்பாக வந்து ஒரு மத்தியமாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனே சற்று வலுவிழந்திருக்கிறார் சனியின் பார்வை என்ற விதிப்படி வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக பதினேழாம் தேதிக்கு பிறகுதான் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ரிஷப புதனாக வந்து செல்கிறார். பதினேழாம் தேதி வரை வந்து தொழில் போக்குவரத்து எல்லாம் ஒரு மீடியமாக தான் வந்து இருக்கும். அதன் பிறகுதான் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியானது வந்து வைகாசி மாதம் பதினேழாம் தேதி ரிஷப புதனாக செல்கிறார். அவர் போய் புதன் சுக்கிர யோகத்தில் வந்து குருவுடன் போய் சேர்கிறார். இரண்டு சுபருடன் வந்து சேர்வது மிகவும் சிறப்பு என்ற விதிப்படி வந்து பதினாலாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஜீவனம், பொருளாதாரம், அதே மாதிரி வீடு, நிலம், வண்டி, வாகனம், லக்ஸரியான ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல வந்து நான்கு மூ மூணு சுபகிரகர் வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பது மிகவும் வந்து சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ராசிநாதன் அவரே வந்து ஜீவனாதிபதி மிதுன சுக்கிரனாக வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி செல்கிறார். மிதுன சுக்கிர மிதுனத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து செல்வது உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது கூடிய பத்தாம் இடத்திற்கு வந்து செல்கிறார் வைகாசி மாதம். எனவே தனம், பொருளாதாரம், குடும்ப, வாக்கு, பேச்சு, பாக்கியம், அதிர்ஷ்டம்லாம் வந்து மாத எண்டு இருபத்தி ஒன்பதாம் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதுவரை வந்து ஒரு முன்னேற்றம் வந்து ஒரு சற்று குறைவாக இருந்தாலும் அதற்கு பிறகு தகப்பனாரால் வந்து ஆதாயம், பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் சிறப்பாக வந்து இருக்கும். தனம், பொருளாதாரம் அனைத்தும் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். பத்தாம் இடத்திற்கு இந்த மாதம் இறுதியில் வைகாசி மாதம் இருபத்தி எண்டுல இருக்கக்கூடிய சுக்கிரனால் வீடு, நிலம், வண்டி, வாகனம், லக்ஸரியான வாழ்க்கை, வீடு கட்டக்கூடிய கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிறது. இம்மாத துவக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு வந்து போகஸ்தானாதிபதியான சூரியன் வந்து பார்க்கும் பொழுது பாக்கியஸ்தானத்தில் வந்து இருப்பதும், அது உங்கள் ராஜ யோகாதிபதியான ராஜ நாலுக்கு ஏழுக்கு அதிபதியான குருவுடன் வந்து சேர்ந்து இருப்பது கண்டிப்பாக வந்து மாத துவக்கத்திலேயே வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை உங்கள் மனைவிக்கு, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். ஏன்னா விரையாதிபதியுடன் போய் வந்து உங்கள் நாலு ஏழு கூடியவன் சேருவது கண்டிப்பாக கூட்டு தொழில் நண்பர்கள் விஷயத்தில் வந்து சற்று வந்து சற்று கவனம் தேவை. ஏன்னா வந்து போகஸ்தானாதிபதியான அந்த சூரியன் வந்து மாத துவக்கத்திலே உங்க ராசிக்கு நாலு ஏழு கூடியவன் சேர்ந்து இருப்பது சற்று மைனஸ் என்றே வந்து சொல்லலாம். ஆனால் போகஸ்தானாதிபதி வலுப்பதால் வந்து பார்க்கும்போது மாதங்களில் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வந்து கண்டிப்பாக வந்து சக்சஸ் ஆகும். ஆனால் எதிலும் வந்து நிதான நிதானம். ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் வந்து ராகு இருப்பது, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் மூணு உங்கள் ராசிக்கு வந்து மூணு எட்டு கூடியவன் ஏழாம் இடத்தில் இருப்பது திருமணமாகி இருப்பவர்களுக்கு ஆண் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், துணைவி துணைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து கிடைக்கும். துணைவியாருக்கு பெண்ணாக இருந்தால் ஆண் ஜாதக நபருக்கு வந்து ஹெல்த் ரீதியான தன்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை வந்து வண்டி வாகனத்தில் கீழே விழக்கூடிய கட்டம். ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் கணவர், ஆண் ஜாதகமாக இருந்தால் ஒரு பெண் வந்து வந்து அடக்குவிடக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. பதினெட்டாம் தேதி வண்டி வாகனத்தில் நிதானம் தேவை. அதே கூட்டு தொழில் நண்பர்கள் நண்பர்கள் வண்டி வாகனத்தில் அடிபடக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. ஏன்னா ஏழாம் இடம் நண்பர், கூட்டுத்தொழில் நண்பர்கள் விஷயம் பதினெட்டாம் தேதி வரை சற்று கவனம் தேவை. அதற்கு மேல் வந்து மிகவும் சிறப்பாக வந்து இருக்கும். அது இல்லாமல் வந்து உங்கள் ராசிக்கு வந்து மிக வந்து குருவும் வலுவாக இருக்கிறார். கேது தனஸ்தானம் வந்து குருவின் பார்வையிலால் வந்து இருக்கிறது.
தனஸ்தானம் உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். அது இல்லாமல் மூன்றாம் புகழ் வெற்றி கீர்த்தி ஸ்தானம் புகழ் வெற்றி கீர்த்தியான கிடைக்க போகிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை புத்திர பாக்கியம் கிடைக்காதவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகிறது. நல்ல ஒரு அமைப்பில் வந்து இருக்கிறது. ஒரே ஒரு நெகட்டிவ் கூட்டுத்தொழில், நண்பர்கள், வாழ்க்கை துணைவி அல்லது வந்து துணைவர் இவர்களுக்கு வண்டி வாகன விபத்து பதினேழாம் தேதி வரை வைகாசி பதினேழாம் தேதி எதிலும் வந்து நிதானம். ஒரு இருபது சதம் கெடு பலனை எண்பது சதம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பது மிகவும் வந்து சிறப்பு என்றே வந்து சொல்லலாம். மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு என் சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் தனிப்பட்ட முறையில் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி நான் வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணிச்சிட்டீங்க எல்லாம். ஒரு ரிசல்ட் வந்து கூடிய சீக்கிரத்தில் தெரிய போகுது. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டு முதல்வர் வந்து கணிச்சிருக்கு. ஆனால் வந்து ஒரு மூவாயிரம் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. மொத்தம் மூணு வீடியோ போட்டு ஒன்று லென்த்து வீடியோ இது வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வியூவர்ஸ் தான் பார்த்துருக்காங்க. அது லென்த்து கேபி பிரசவ சாஃப்ட்வேர் பிரசனம் பாரம்பரியம் ரீதியாக அது லென்த்தாக கணிச்சிருக்கேன். ஷார்ட் வீடியோவாக வந்து வந்து ஒன்று போட்டிருக்கிறேன். ஒரே வீடியோவில் இரண்டு தலைவர்களை வந்து கணிச்சிருக்கேன், போய் பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடுவி உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.